Gobichettipalayam அருகே கள்ளச்சந்தையில் விற்பனை செய்வதற்காக 4.5 லட்சம் மதிப்பிலான மது பாட்டில்களை வாகனத்தில் கடத்திச் சென்ற 3 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்த 3000 மது பாட்டில்களையும் கோபி போலீசார் பறிமுதல் செய்தனர். கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையம் அருகே உள்ள சத்தியமங்கலம் சாலையில் உதவி ஆய்வாளர் சபரிநாதன் தலைமையிலான காவலர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த சரக்கு வாகனம் ஒன்றை சோதனை செய்த போது அந்த வாகனத்தில் 67 அட்டை பெட்டிகளில் 3216 மது பாட்டில் இருப்பதை கண்டுபிடித்தனர். இதனையடுத்து மது பாட்டில்களை கடத்தி வந்த வாகனத்தில் இருந்த செல்வம், மணிகண்டன், காளீஸ்வரன் ஆகிய மூவரிடமும் விசாரணை நடத்திய போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு மதுபான கடைகள் விடுமுறை என்பதால் கள்ளச்சந்தையில் விற்பனை செய்வதற்காக மது பாட்டில்களை கடத்தி செல்வதாக தெரிவித்தனர். இதனையடுத்து பிடிபட்ட 4.50,000 மதிப்புள்ள 1316 மது பாட்டில்களையும் கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனத்தையும் பறிமுதல் செய்த கோபி போலீசார் மது பாட்டில்களை கடத்தி வந்த மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் மது பாட்டில்களுக்கு ஸ்கேனர் மூலம் உடனடியாக ரசீது வழங்கவும் அதிகபட்சமாக ஒருவருக்கு குறிப்பிட்ட அளவிலான மது பாட்டில்களை மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும் என்ற விதிகள் இருந்தும் ஒரே நபருக்கு 3200 மது பாட்டில்களை டாஸ்மாக் கடை ஊழியர்கள் விற்பனை செய்துள்ளது எப்படி என்றும், இந்த வழக்கில் மது பாட்டில்களை கடத்திச் செல்ல உடந்தையாக இருந்த டாஸ்மாக் கடை ஊழியர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களையும் விசாரணை நடத்தி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.